ஸோ வணக்கம் மாப்பிள்ள, நான் தான் உங்க TKG. So இன்னைக்கான வீடியோல நம்ம வந்து என்ன வந்து பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போ.
ஸோ GTA Steve.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மூஞ்சில 10 பேர் காரி துப்புங்கடா.
GTA San Andreas.
ஓ, குரலி வித்தையா?
அது வந்து டெஃபினட்டிவ் எடிஷன்ல நம்ம வந்து பார்ட் 2 வந்து பார்க்க போறோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து சிறப்பா தரமா இருந்திருக்கும்னு நீங்க சொன்னா சொல்லுங்க.
செருப்பாலேயே அடிக்க.
ஸோ வந்து கார்டில் வந்து கொடுத்தாங்க. அப்படி இல்லைன்னா வந்து கீழே லிங்க்கும் தரேன், வந்து நீங்க போய் பார்த்துக்கோங்க. ஸோ செகண்ட் எபிசோட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஃபன்னான ஒரு என்டர்டைன்மெண்ட்டா மட்டுமே வந்து இருக்க போகுது. ஸோ வந்து நான் வந்து நடிப்பு அரக்கன்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
நடிப்பு அரக்கன்.
உங்க தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar BPT MI.
இந்த கேம் வந்து இப்போ நம்ம வந்து விளையாட போறோம். ஸோ தமிழ்நாட்டில் நம்ம வந்து முதல் முதல்ல இல்லை, நிறைய வாட்டி இந்த கேம் பிளே வந்து போட்டுருக்காங்க. ஸோ நம்ம வந்து முதல் முதல்ல வந்து ரெண்டாவது வாட்டி வந்து நம்ம போட போறோம்.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
ஸோ இதுல வந்து ரெஸ்யூம் இருக்கு, கேம் இருக்கு. ரெஸ்யூம் கொடுக்கலாமா, கேம் கொடுக்கலாமா? ரெஸ்யூம் அன்னைக்கு விட்டதுல இருந்து நம்ம வந்து விளையாடுவோம் கைஸ். அன்னைக்கு நம்ம எதுல விட்டோமோ ஸோ அதுல இருந்து விளையாடுவோம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்க்காதவங்க கீழே வந்து போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் செகண்ட் பார்ட் வந்து புரியும். ஸோ இது வந்து கதை சொல்றேன்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து சிறப்பான தரமான சம்பவங்களை வந்து இனிமேல் தான் வந்து என்னடா ஓடுறா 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 சீக்கிரம் ஓடுறா. ஏய் ஸ்பீடா ஓடுறதுக்கு என்னடா பண்ணோம்? ஐயோ கைஸ், ஸ்பீடா ஓடுறதுக்கு என்ன பண்ணோம் தெரியல. அன்னைக்கு ஏதோ ஒண்ணு பண்ணான், ஏதோ கத்துறானுங்க. வா டே வா, பால் பால் தூக்கி விளையாடுறானுங்க. ஏய் போட்டு என்னடா ஏதோ கட்டி பிடிக்கிறான். ஏய் தப்புடா. கட்டி பிடிக்கல. கோன் மான் பிரேக், ஏதோ பிரேக்கப் ஆங்க கைஸ். இவனுக்கெல்லாம் பிரேக்கப். டேய் போங்கடா. உங்களுக்கு யாருன்னா பிரேக்கப் நடந்திருக்கா? கீழே வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து பிரேக்கப் நடந்திருக்கோ கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஸ்ப்ரே அடிக்கிறானுங்க. ஸ்ப்ரே, ஏ ஸ்ப்ரே மிஷினா இது? ஓகே ஓகே. ஏ காண்டுடா இது ஸ்ப்ரே மிஷின் வந்து கைஸ். ஸ்ப்ரே மிஷின் வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. காண்டு கைஸ் இது. பார்த்துட்டு இருக்க எல்லாரும் புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். அதான் கைஸ், நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் ஒன்று தட்டிட்டு பாருங்க. ஸோ எங்கடா போய் ஸ்ப்ரே அடிக்கணும் கைஸ்? ஒழுங்கா பாட்டு பாடலனா வந்து ஸ்ப்ரே அடிச்சு போடுவேன் அப்படின்றதாங்க கைஸ். ஏதோ உங்க பாட்டுலாம் ஓடுது, காப்பிரைட் எதாவது குத்துற போறானுங்களா? ஏண்டா ஒரு கார் ஓட்ட தெரிஞ்சாடா கைஸ்? எனக்கு யாருன்னா டிரைவிங் ஸ்கூல் வந்து போனோம், அது யாருன்னா கத்துக்கணும் கைஸ். இப்ப போய் இங்க ஸ்ப்ரே அடிக்கணுமா? வாங்கடா ஸ்ப்ரே அடிப்போம், வாங்கடா. இதெல்லாம் தட்டி விடு. பார்த்துட்டு இருக்க எல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டு பாருங்க சீக்கிரம் கைஸ். இது எப்படிடா ஸ்ப்ரே அடிக்கணும்? ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கு ஏய் ஸ்ப்ரே அடிக்கணும்டா. அவ்வளவுதான், ஸ்ப்ரே அடிச்சிட்டான்.
அடுத்தே பின்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். இது எப்படா இருக்கிறது? ஏய் எங்கடா போனோம் கைஸ்? எங்க போனோம் தெரியலையே. இந்த காம்பவுண்ட் எங்க இருக்குது இன்னும்? டேப், டேப் அதுவும் இருக்கு கைஸ். கமல் மக்களே, போடே இப்போ ஒரு ஸ்ப்ரே. ஐயோ டேய் அட்ரா, அவ்வளவுதான் அடிச்சிட்டான்டா. அவ்வளவுதான். எவ்வளவு நேரம் நாங்க அடிச்சுனே இருக்கு. இப்ப போய் காருக்குள்ள போகணுமா? வாங்க மக்களே, காருக்குள்ள போகணும். Car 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 car. இப்ப எங்க போகணும்? ஆப்போசிட்லயா? அங்க இருக்கு காரு. அங்க அவன் ஸ்ப்ரே அடிச்சிட்டானா? சரி ஓகே ரைட்டு. இப்ப நம்ம வந்து ஸ்ட்ரைட்டா வண்டி எடுத்துட்டு எங்க நம்ம போறோம்? இப்ப எங்க பின்னாடியா? அங்கிட்டு போகணும் போல. வாங்க கைஸ் போலாம். ஐயோ ஐயோ ஏதோ இடிச்சு தள்ளுறேன்டா. டேய் எனக்கு வியூ சரியா கிடைக்கலடா. வியூ தெரிஞ்சா மட்டும் நீ காரை நல்லா ஓட்டி கிழிச்சிருவாரா போற அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. அவங்களோட மைண்ட் வாய்ஸ்லாம் நான் கேட்ச் பண்ணிட்டேன். வியூ தெரியலனா நம்மளால எதுவும் புடுங்க முடியாது. வாங்க கைஸ், புடுங்க முடியாதுன்னா முடியாதுதான். வாங்க இப்ப போய் சண்டை வலிக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட கன் வேற இல்லையே கைஸ். நீங்க ஏதோ தப்பாலாம் பாக்காதீங்க, போலீஸ் கேஸ் வர இருக்குடா. ஐயோ ஏ போலீஸ்ரா போலீஸ்ரா போலீஸ்ரா, அடிச்சிட்டா, ஸ்ப்ரே அடிச்சிட்டா, சீக்கிரம். ஏய் இவங்க சுடுவாங்கடா, நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கே தெரியல. இருடா, போடா பின்னாடி, போடா பின்னாடி போடா. ஏய் நவுடா, இவனுங்க வேற காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க கைஸ். போலீஸ் ஏய் எப்படா ஸ்பீடா ஓடுறது? ஓடுறா ஓடுறா. ஏய் எப்படா ஓடுறது? ஐயோ ஏய் எங்கடா இருக்குது இன்னொன்னு? அங்க அங்க இருக்காடா. அங்க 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 இருக்கு, அங்க இருக்கு, அங்க இருக்கு, அங்க இருக்கு. ஏய் எப்படா ஓடுற ஸ்பீடா? எவனா சொல்லுங்களேன்டா. ஐயோ இவனுங்க வேற சண்டைக்கு வருவானுங்கடா. டேய் சரி கன்னு வேற என்கிட்ட இல்லடா, கன் ஷீட் வேற போலடா நானு. ஏய் வேற அசிங்கமா பேசுறான்டா. டேய் தள்ளிப்படா தள்ளிப்படா தள்ளிப்படா, அசிங்கமா பேசுறான். அவ்வளவுதான் கைஸ். ஏய் இப்ப நம்ம வந்து வீட்டுக்கு போகணும்டா. வாடா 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 ஓடுறா. ஏய் எப்படா ஓடுறது? எவனா சொல்லுங்களேன்டா. ஷிஃப்ட் பிளஸ்ஸா? ஐயோ கன் ஷிஃப்ட் இல்ல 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 இல்ல, இருடா இருடா, நிறுத்துறா நிறுத்துறா நிறுத்துறா. ஐயோ ஏய் இருடா, அவன் கேட்ச் பண்ற போறான்டா. டேய் டேய் சீக்கிரம்டா சீக்கிரம்டா. ஏய் இருடா, அடிக்காதீடா. பஸ் ஸ்டாண்ட் மட்டும் ஆயிடக்கூடாது. அவ்வளவுதான்டா. ஏய் இன்னொன்னு வேற எங்கேயோ இருக்கு போலயேடா. ஐயோ கைஸ் இன்னொன்னு வேற ஏதோ மிஸ் பண்ணிட்டோம் போல. இருங்க, அதை போயிட்டு அங்க அடிச்சுட்டு வந்துருவோம். முடிஞ்சா? ஏய் மிஷின் முடிஞ்சு போலுதுடா. ஐயதோடா. ஏய் நவுருங்கடா. ஏய் அவன் அடிக்கிறான்டா. போலீஸ் வந்தா நீ அடிப்பியா? ஏய் ஏய் கன் வச்சுக்கிறாங்கடா. ஐயோ சிக்கமான ஆளா இருப்பானுங்க போலியப்பா இவனுங்க, சிக்கமான ஆளா இருப்பானுங்க போலியே. ஏய் இது எப்படிடா ஸ்பீடா ஓடுறது? ஐயோ என்னடா இவன் உள்ள வர போயிட்டான். உள்ள போகணுமாடா? உள்ளே மேல தான்டா போகணும். ஏய் இது பர்கர்ப்பா, இது இல்லப்பா. ஏய் இது மேல தான்டா போகணும். நல்லா ஞாபகம் இருக்குடா, நான் சின்ன வயசுல விளையாடி இருக்கேன்டா. நாலாவது ரெண்டாவது படிக்கும் போது நான் பிளே ஸ்டேஷன்ல எங்க சித்தப்பா எனக்கு கொடுத்தாரு. மேல எப்படா போறது? ஏம்பா யாருன்னா சொல்லுங்கப்பா. இது ஏய் படிக்கட்டே காணுமேடா, எப்படிடா போறது? என்னடா பண்ணணும் தெரியாம ஓடின்னு இருக்கேன்டா நானு. ஐயோ வேற உள்ளதான்டா போறான். வாங்க உள்ளே எதனா பண்ணி பார்ப்போம் இருக்கா. ஏய் இங்கேயும் போக முடியலடா. ஏய் ரெட்டு காட்டுதுடா இங்கதான். ஏய் ஆமாண்டா, அது சிக்கன் சாப்பிடணும் போலுடா. KFC chicken தராங்க, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டதே இல்லை. யாரா சாப்பிட்டுறீங்களா மக்களே KFC chicken? அவ்வளவுதான். சரி வாங்க அப்படியே டீ கொடுத்துட்டு வெளியே போயிடுவோம். அவ்வளவுதான். சரி வாங்க நம்ம வெளியே போயிட்டு எதனா பண்ண முடியுதான்னு பார்ப்போம். இங்க எதுவும் இல்ல, வெளியே தான் மொட்டை மாடியில தான்டா இருக்கு. ஆனா இது எப்படி போகணும்னு தெரியலடா. இல்ல நான் போறது கரெக்டா தப்பா? ஐயோ மேப் நான் சரியா பார்க்கலையா? இல்ல சிஜேக்கு போகணுமா? ஏம்பா நவருப்பா. ஆனா அந்த முக்காலம் இங்க தான்டா இங்க காட்டுது. இது மேல எப்படிடா போறது நம்ம? ஏய் இது மேல தான்டா எங்கேயோ காட்டுது. காய்ஸ் இது எப்படி போனோம்? ஏய் கண்ணு குழப்பமா இருக்குடா. என்ன தெளிவா சொல்லுங்கடா, உசுர வாங்குறீங்கடா. டேய் ஏய் சிஜே கார் அவனா காரை நிறுத்துங்கடா. டேய் எப்பா இருடா, அவனா காரை நிறுத்துங்கடா, நான் வரேன்டா. நவுறா. ஏய் ச்சே நவுறா நவுறா. ஏய் அங்க இருக்குடா. ஐயோ ஐயோ டேய் நான் தான்டா கண்ணு தெரியாம இருந்திருக்கேன். ஆடா பாவி, ஏதோ தான் நான் தான்டா பீஸா கடைக்கெல்லாம் போயிருக்கேன். அது அங்கிட்டு இருக்குடா. அது சாடா மேல இருக்குடா. அதெல்லாம் பாத்துட்டு இருந்தேன். டேய் இது மேல தான்டா இருக்கும். ஆடா பாவிங்களா, டேய் சொல்ல மாட்டீங்களாடா. எவனா கண்ணு தெரியாம சுத்தி இருந்திருக்கேன்டா, கண்ணாடி போட்டோம். டேய் இது எப்படிடா டேப் கொடுத்தா? ஐயோ டேய் என்னடா எகிற முடியல? ஆ எகிரிட்டான்டா. டேய் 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 ஐயோ ஐயோ கீழே தள்ளி விட்டான்டா விட்டான்டா விட்டான்டா. என் லைஃப ஃபுல்லா குறைக்கிறான்டா அவன். நல்லா இருக்க மாட்டான்டா. டேய் என் லைஃப ஃபுல்லா குறைச்சிட்டான்டா. எகிரே எகிரா பைத்தியக்கார். ஆடா போங்கடா. டேய் இது எப்படிடா எகிரணும்? ஐயோ டேய் ஏய் அவன் பாருடா என்ன வெறியேத்துறான்டா மாப்பிள, வெறியேத்துறான் மாப்பிள இவன். டேய் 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 எப்படிடா எகிரணும்? போங்கடா வெறியாவது கேம் அப்படியே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிருவேன்டா நானு. எவன்டா அவன்?
இது மேல எகிரிட்டு இரு குச்சிராத. ஆடா பாவி குச்சிட்டான்டா. டேய் போங்கடா டேய், கடுப்பாவுதுடா எனக்கு. இருங்க பாஸ், போலீஸ் வர இதுல. இந்த பாரு. எகிரிட்டான்டா டேய். ஏய் அந்த தலைவன் எகிரிட்டான்டா, வாடா. சூப்பர்டா. அவ்வளவுதான்டா கைஸ், கண்டுபிடிச்சாச்சு கைஸ். தாரே மாறே தக்காளி சோறு.
You ready for this to get up?
போடே, ஸ்ப்ரே அடி, Spray அடி. ஏய் இதுக்கு மேல எகிராதுடா, வேணாம்டா வேணாம்டா. ஏய் இது எப்படிடா கன் வேற மாத்துறது? ஐயோ. ஏய் கன் எப்படா ஸ்விட்ச் பண்றது?
You sure you want to do this? Obstruction of justice right there.
சரி ஸ்ப்ரே அடி, கொஞ்சம் பின்னாடி வரணுமா? ஏய் ஏய் இருடா, ஏய் இருடா, அடி சுடாதீங்கடா. என்கிட்ட கன் இல்லடா. கன் கன் கன்னு முடிஞ்சாங்கடா. இருடா, அத்த மேட்ச்ல நான் சீட்டு போட்டு வரேன்டா. எப்பா கார் எடுத்துட்டு வாடா ஒரு வழியா. இந்த ஒரு மிஷின் முடிக்கிறதுக்குள்ள எனக்கு போதாதும் ஆயிடுச்சுடா. டேய் உசுரா வாங்குறாங்க அப்பா. நவுரா. ஏ 2 போலீஸ் கேஸ் இருக்குப்பா. ஏ அவன் ஸ்பீடா வருது எப்படிடா? ஏய் கண்ட்ரோலா? ஓகே. ஐயோ ஏய் இருடா இருடா இருடா, இது இல்லடா பஸ் ஸ்டாண்ட் ஆத்து. அவன் வேற சுடுறானுங்கடா. டேய் ஓடுறா, ஓடிடா ஓடிடா ஓடிடா. எப்பா இந்த ஒரு மிஷின் முடிக்கிறதுக்குள்ளேயே எனக்கு போதும். நிறைய பணம் குதிரா அதுல. ஏய் நிறைய பணம் இருந்துச்சு கைஸ் அதுல, மஜாவா இருந்துச்சு. வாரே வா. ஏய் ஐயோ இது எங்கடா போய் விடும்? டேய் இதை வச்சா என்ன ஒரு போ நவுந்து போங்க. எப்படி வந்தாச்சா? தாரா சி தாறுமாறா. வெற்றி வெற்றி வெற்றி.
Yeah, it all comes back.
How you doing on the fence?
ஏய் என்னடா என்ட்ரு குத்தால் தட்டி விட்டு. அவள்தான் அடுத்த மிஷன் முடிக்க போவோம் கைஸ். ஏய் ஹெல்த் சீட்டு. சரி விடு, ஹெல்த் சீட்டு பத்தி வேணாம், அப்புறமேட்டு பார்த்துக்குவோம். வேற எங்கடா போகணும்? இங்கே தான் போகணும் போல. ஓகே கைஸ், நம்ம அடுத்த மிஷனுக்கு வந்து புறப்பட ரெடி. ஓகே என்ட்ரு குத்தாச்சு.
Hey, beat up is only a couple of blocks away.
This is all messed up, huh?
Hey, the hoods all messed up.
You trying to get into these crackers.
ஏதோ லப லப லபன்றாங்க. ஒண்ணும் புரியல நம்மளுக்கு. ஏறுங்கடா டேய், ஏறுங்கடா ஏறுங்க, வாங்கடா வாங்கடா, நாம வாங்கடா, அடுத்த மிஷன் முடிக்க போலாம்டா, வாங்கடா.
You people at the park ain't even know this.
Come on guys, சீக்கிரம் அப்படியே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு பாருங்க கைஸ்.
Yeah, just get lost.
ஏய் ஐயோ ஐயோ இந்த சைடு போகுதுடா. இப்போ என்னடா ட்ரெஸ் போடணுமாடா? ஆமா ட்ரெஸ் போடுற மிஷின் தான் நினைக்கிறேன். அந்த இருக்கிற மாதிரி தடி போலீஸ். ஏய் இது ட்ரெஸ் போடுற மிஷினா? அது இல்லையே, ட்ரெஸ் போடுற மிஷின் இல்லையே, இது வேற ஏதோ கொடுத்துருக்கானுங்க.
Hey, slow down, fool. You don't even know.
பாப்போம். இவனுங்க வேற லப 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 லபன்னு பேசிட்டு இருப்பானுங்க.
Fuck.
அதெல்லாம் நம்ம எது கேட்டுக்கிட்டு.
வாங்க, அங்க ஒருத்தன் இருக்கான் போல, அவனை தான் தட்டி தூக்கணும் போல. வாங்க உக்கார்றா சீக்கிரம். கைஸ் அனைவரும் வண்டியில போகும்போது சீட் பெல்ட்டும், சரி கார்ல போகும்போது சீட் பெல்ட் அணிந்து கொள்ளவும். ஏன்னா வந்து உங்களோட உயிர், சரியா, அது வந்து உங்களோட உயிர் சம்மந்தப்பட்டது. என்ன அவனை போயிட்டு சண்டை இழுக்கணும் போலுதுடா. கன் இல்லையா என்கிட்ட? கன் சீட்டே அடுத்த மேட்ச்ல கன் சீட்டு கொடுங்கடா.
Got nothing working, man. What you need? What you need, dog? Dog, I got quality shit right here.
அட்ரா அவனை, அட்ரா, தூக்கி போட்டு பொலடா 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 பொலடா, போடு போடு, தட்டே தட்டே தட்டே, விடாத விடாத விடாத. வந்து நான் விட்டு பேட்டரா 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 தூக்கியாச்சு கைஸ். நம்மளுக்கு வந்து அங்க ஜிம் போறதுனால, ஜிம் பாடிடா, ஜிம் பாடி, ஜிம்முக்கு போறதுனால அங்க இவன் அடிக்கிறதுனால அங்க ஒரு கஷ்டமே கிடையாது. 110 கிலோ தூக்குற இந்த லாரன்ஸ்லாம் அவன் அடிக்கிறது அங்க பெருசு கிடையாது. அந்த மாதிரிதான் இது கதைங்க.
Ain't that front yard, Charlie?
இவனை நின்று லப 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 லபன்னு பேசிட்டு இருப்பானுங்க. இதெல்லாம் நம்ம கேட்கணுமா? ஏய் பேட்டுடா, பேட் எடுத்துக்கூடா, அடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும் டாடி. சீக்கிரம் என் வீட்டு வீடோ நம்ம வந்து எகிரி குச்சி எகிரி குச்சி போயிட்டு இருக்கோம்.
Man, serious mission, man. With it, homie.
ஏய் கார் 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 கார், ஏய் கார், ஏய் இரா, ஏய் யாருங்க, ஏய் என்னோட காரு தொட்டினால் தான் பாத்துக்க. யாரு கிட்ட it's me TKG you know. நாம ஃப்ரீ ஃபயர்ல மட்டும் ப்ரோ பிளேயர் இல்லடா, GTA San Andreas நம்ம தான்டா ப்ரோ பிளேயரு. ஏத்தே ஏத்தே, ஐயோ கார் ஓட்டுறா ஒழுங்கா. அவன் உள்ள இருக்கான், அசிங்க அசிங்கமா திட்டுவான், டேய் ஒழுங்கா கார் ஓட்டி தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கார் கூட கூட ஓட்ட தெரியாதுன்னு வச்சு கீச்சு விடுவான்.
Damn, you smell
டேய் இந்த மிஷினும் ஓவரா? இது என்னப்பா ஈஸியா இல்லையே, இன்னும் இருக்கா? ஏய் உள்ள இருக்கிறவங்களையும் அங்க அடிக்கணும்டா. ஐயோ உள்ள இருக்கிறவங்களையும் போட்டு தூக்கணும்டா. டேய் ஏய் இவன் கன்னு வேற வச்சிருப்பானுங்கடா. இங்க பாரா, போயிட்டு வர வம்புலு பாண்டா இவன் நல்லாவே இருப்பான்டா அவனா.
Grove Street going down. Fuck about my face, fool.
ஏய் அட்ரா, அடிச்சு தொலைடா, அடிச்சு தூக்குடா தூக்குடா தூக்குடா, சாவுடா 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 சாவே. பின்னாடி பின்னாடி பின்னாடி.
Man, I ain't the one.
டேய் டேய் டேய், அது ஏய் அது நம்மால்டா. டேய் இந்தா, எவனா இருந்தாலும் தட்டு தூக்கு, சாவு சாவு சாவு, சாவுற வரைக்கும் அடி, சாவுற அடிக்கடி, சாவு சாவுற வரைக்கும் அடி, சாவுற வரைக்கும் அடி, அவ்வளவுதான், சாவுற வரைக்கும் அடி. Welcome, go back to sweet house. அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. Go back to sweet house task முடிஞ்சுச்சு. எல்லாரும் வாங்க வீட்டுக்கு போவோம்.
Now Balls Grove Street families on their way back up.
வாங்கடா வீட்டுக்கு போலாம்டா, வாடா உக்காடுறா, ஒழுங்கா மூடிக்கிட்டு உக்காடுறா, எல்லாத்தையும் மூடிட்டு உக்காடுறா.
And what's more?
இல்ல நான் ஜன்னல் டோரை சொன்னேன். சரி ஜன்னல் டோரையா கார் டோரையோ.
Oh man, they gonna be mad at us.
வாங்க கைஸ், வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றாய் போவோம், முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போர் சிஜேவோட வீட்டுக்கே. ஐயோ கார் ஓட்ட தெரியாம எடுத்துட்டு வந்து விடுறியடா.
அவ்வளோதான் guys, mission tata bye bye சொல்லிட்டேன் மிஷினுக்கு.
Pushed up in their faces. Maybe these fools should real Get
Baby, it's some beggar, let's get back to movie consuato.
for sure.
இல்லைன்னா பல பல கொல கொல பல பல. Mission pass, respect plus 6666. இன்னைக்கான மிஷின் இது வரைக்கும் போதும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படியே நம்ம போயிட்டே நினைச்சிங்க, வீடியோ டியூரேஷனும் வந்து ரொம்ப ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கும். ஸோ பார்க்குறவங்க உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். ஸோ இதே மாதிரி கண்டென்ட் வேணும்னா அடுத்த வீடியோல வந்து பார்ப்போங்க, சரியா? அடுத்த வீடியோ வந்து தாறுமாறா வந்து போட்டுடலாம். ஸோ இன்னைக்கு இந்த மிஷின் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வேற கால் வர வருது, வாங்க போற பண்றான், ஜிம்முக்கு வர போறான் போல. நம்மளும் சாயந்தரம் ஜிம்முக்கு போகணும், டைம் வேற ஆயிடுச்சு. ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் TKG மற்றும் இந்த கேமை அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணலாம் என்கிறேன். Okay guys, tata, bye.